Hello guys, welcome to cooking Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ Thursday vlog தாங்க பார்க்க போகிறோம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை எப்பவும் போல் ஒரு அழகாக ஒரு கோலத்தை போட்டுட்டு அப்படியே கோலத்து மேலே அப்படியே விளக்கு தேய்ச்சி பூ வச்சோன்னா ஒரு பார்க்கவே ஒரு நல்லா இருந்தது. அப்புறம் வந்து ரசத்துக்கு இன்றைக்கி சமையல் வந்து ஜீரக ரசம் முட்டைக்கோஸ் போட்டு ஒரு கறி பண்ணியாச்சுங்க. அப்புறம் வத்தக்குழம்பு வந்து கொண்டக்கடலை ஓமம் போட்டு ஒரு வத்தக்குழம்பு, திருவாதிரை களி ஸ்வீட் இன்றைக்கி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் வந்து பாருங்கள், இதில் வந்து சாதம் வச்சுட்டேன், கறி ஆயிடுச்சு. அவரைக்காய் கறி மொத்தம் ரெண்டு கறி பண்ணேன். அது சாரி, அது வந்து நூக்கோல் கறி, அது முட்டைக்கோசுன்னு தெரியாமல் வந்துருச்சு, நூக்கோல் கறி. அப்புறம் பாருங்கள், வத்தக்குழம்பு சூப்பராக அப்படியே மணக்க மணக்க அப்படியே கொதிச்சிட்ருக்கு, தக தகதன்னு கொதிச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன், பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி எல்லாம் செய்ய போகிறேன். அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், களியானது ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக திருவாதிரை களி இப்போயே பண்ணியாச்சுங்க. ஏன்னா ஒரு வீடியோ போடலான்ட்டு முன்னாடியே பண்ணி வச்சுட்டேன். சமையல்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி அலம்பி எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. அப்பப்போக்கி காலம்பரை எழுந்துனா ரொம்ப சைட் கேப்பில் ஒரு சிங்கிள் கேப்பில் வந்து அப்படியே டீயை குடிச்சிருவோம் அப்படின்ட்டு முடிச்சாச்சு. ஃபுல் சமையலை முடிச்சிட்டேன் பாருங்கள். திருவாதிரை களி, நூக்கோல் கறி, அப்புறம் கொத்தக்குழம்பு, ஜீரக ரசம், அவரைக்காய் கறி, சுட சுட சாதம் எல்லாமே முடித்து எல்லாமே செப்பரேட் பண்ணி அப்படியே தட்லேயும் வந்து பாபாவுக்கு எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் இட்லி மாவு அரைச்சி வச்சாச்சு. நைட்டு டிஃபனுக்கு ஒரு ரவா தோசைக்கு, அந்த ரவா தோசை வாத்தோன்னே அடுப்படியே கேவலமாக கிடக்கு, அப்படி ஒரு மோசமாகிடுச்சுங்க. தேய்ச்சி சுரண்டி தேய்க்கிறதுக்குள்ளே போகிற மாதிரி ஆகிடும். எல்லாம் தேய்ச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் பாருங்கள், பளிச்சுன்னு ஆகிடுச்சு. Thursday விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு ஃப்ரைடே விளாக். டாட்டா.